உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதில் அநேகமான செய்திகள் உண்மை சம்பவங்களாக பின்னர் இடம்பெற்றன. ஊகங்கள் இல்லாவிட்டால் முறையற்ற எதிர்வு கூறல்கள் ஆகியவற்றை நான் தருவது கிடையாது. கடந்த நாட்களில் நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார் என்ற ஒரு பரபரப்பு ஒன்று இது ஆங்கில ஊடகங்களில் ஆரம்பித்து பின்னர் தமிழின் பத்தி எடுத்தார் ஒருவர் இதை ஊகமாக எழுதியிருந்தார். அவர் இந்த அரசியலமைப்பு இந்த அரசாங்கம் கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படும் இந்த அரசியலமைப்பிலும் சம்பந்தப்பட்டிருந்தார் என்று. ஆனால் அவர் அவ்வாறு வரமாட்டார். அதாவது Sumanthiran Sumanthiran மீண்டும் தான் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக வரமாட்டார் என்று சொல்லி இந்த தேர்தல் முடிந்த பிறகே சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு மீண்டும் அவரை நான் தொடர்பு கொண்ட வேளையில் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தேன். மீண்டும் அவர் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார் என்று பல்வேறு ஊகங்கள் இல்லாவிட்டால் வதந்திகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அது தவறானது என்று அவரது தரப்பு சொல்லியிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, இந்த புதிய அரசியலமைப்பு பற்றி இப்பொழுது பெரும் பரபரப்பான வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இப்போதைக்கு அதை முன்வைப்பது இல்லை என்றுதான் இப்போது முடிவாகி இருப்பதாக தெரிகிறது. ஒன்று. இரண்டாவது, மாகாண சபை தேர்தல்களை பற்றி கேட்டிருந்தீர்கள். மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த வருடம் இடம்பெறுவது பற்றி யோசிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வருடம் தான் இதை பற்றி யோசிப்பார்கள் என்று சொல்லி இன்று பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த தேர்தல் முறை மாற்றங்கள் குறித்தும் அதுபோல ஏற்கனவே பேசப்பட்டு வந்த எல்லை நிர்ணயம் பற்றிய உறுதியான முடிவுகள் எடுக்கப்பட்ட பிறகுதான் இந்த தேர்தல் நடத்தப்படுவது பற்றி சிந்திக்கப்படும் என்று அரசாங்கம் இப்பொழுது முடிவெடுத்திருக்கிறது. இங்கே உடனுக்குடன் தர முடியாத செய்திகளை நான் அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய இலகுவான வழிமுறை ஃபேஸ்புக்கிலே A R V Loshan News அந்த ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கிறேன். அதில் முக்கியமான செய்திகள் விரிவாக பதிவிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதையும் நீங்கள் பார்க்கலாம்.